TVK அந்த கட்சியில் இனியும் பிரபல நடிகர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஸோ வாங்க பார்க்கலாம். தமிழக வெற்றிக் கழகம் இந்த கட்சி தொடங்கி இன்னோடு வந்து 2 வருஷங்கள் ஆச்சு. ஸோ அந்த 2 வருஷம் ஆனதுக்கு தமிழக வெற்றிக் கழகம் தளபதி விஜய் வந்து ஸோ இன்னைக்கு வந்து அதோட தொடக்க விழா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் உள்ள பூஞ்சேரி என்கிற ஒரு தனி ஹோட்டலில் வந்து இன்னைக்கு வந்து தொடக்க விழாவை ஆரம்பித்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றிக் கழகம் அந்த கட்சியில் இணையும் பிரபல நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாஜக கட்சியில் இருந்தாங்க. ஸோ அந்த கட்சியிலேருந்து விலகி இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. அவங்க பேர் பார்த்து ரஞ்சனா நாச்சியார். ஃபஸ்ட்டு சினிமாவில் இருந்தாங்க. சினிமாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜக கட்சி போய் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுலேருந்து விலகி இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. செகண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி இருந்த காளியம்மாள். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இந்த விலகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகம் தொடக்க விழா வச்சுருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ வந்து சோசியல் மீடியா வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, எச் வினோத் இயக்கத்தில் தளபதி விஜய் நடிகர் ஜனநாயகன் அந்த படத்தை ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் கட்சி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ அதோட வேலையை வந்து ரொம்ப பிஸியாக பார்த்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தளபதி 69 மட்டும் கடைசி படம்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே சினிமாவே நடிக்க மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா 2026 வந்து ஆட்சிக்கு போகிறாரு. ஸோ அதோட வேலையை தான் பார்த்துக்கிட்டு ரொம்ப பிஸியாகவும் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ ஓகே காய்ஸ், தமிழக வெற்றி கழக கட்சியில் வந்து 2 பேர் புதுசாக வந்து ஸோ ஃபஸ்ட்டு வந்து சினிமா லாக் பண்ண நடிக்க வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. இதை பற்றி நீங்களும் நினைக்கிறீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஜனநாயக யூடியூப் சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. கூட இந்த பெல் பாட்டு கிளிக் பண்ணி விட்ருங்க. ஸோ இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு thanks.